எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அதே கோதுமை ரவைங்க. நேற்று பொங்கல் மிக்ஸ் பண்ணேன் இல்லையா, இன்றைக்கி சம்பா ரவை உப்புமாவுக்கு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கப்பு சம்பா ரவை கோதுமை ரவைக்கு தேவையான அளவு வரமிளகாவை நான் ஆஞ்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு காஞ்சிருச்சு, நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், இதில் போட்டு நம்ம நல்லா இதை வறுக்கணும். கடுகு பொரிஞ்ச உடனே கடுகு வெடிச்சிருச்சு. கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் பொன் நிறம் ஆற அளவுக்கு வறுக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கோதுமை ரவையில் வந்து நம்ம நிறைய சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டு உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்களேன், அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுங்க. ஆனால் நம்ம இதுக்கு வந்து நெய் மட்டும்தான் சேர்க்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் ரெடி பண்ணுறப்ப எண்ணெயில் நம்ம வறுத்து இப்படி வச்சோம்னா ஒரு மாதம் ஆச்சுன்னா அந்த எண்ணெயோட வாடை வந்துடும். நெய்னா அது மணமாகவே இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச மிளகா வத்தலையும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது நல்லா வறுபடணும், கருகிடக்கூடாது. சிம்மில் வச்சு இந்த மாதிரி கருவேப்பிலை மிளகா வத்தல் நல்லா வறுக்கணும். வறுத்தாச்சு. அடுத்து ரவையை போட்டு நம்ம வறுத்துறணுங்க. ஏன்னா வத்தல் கருகுச்சுன்னு வைங்களேன், நம்ம இது ரெடி பண்ணுறப்ப கசக்கிற மாதிரியே ஒரு இது இருக்கும், ஃபீலாக இருக்கும். அதனால் வந்து நம்ம ரவையை ஒன்று போல் வறுக்கணுங்க. அந்த ரவை பொரிஞ்சு வரணும், மணமும் இருக்கணும். இதை பாருங்கள், இதை ஒன்று போல் நம்ம வறுத்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா அந்த உள்ள விதையெல்லாம் நான் எடுத்துட்டேன். அந்த கூடு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இந்த விதையெல்லாம் போட்டோன்னு வைங்களேன், கருகி அதுவுமே ஒரு மாதிரி கசக்கிற வாடை வந்துடும். அதனால் வந்து இதை அப்புறப்படுத்திட்டு அந்த உள்ள அந்த கூடு மட்டும் எடுத்து நான் பிச்சு போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ ரவா மிக்ஸு, இது உப்புமா மிக்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை ரவா உப்புமா மிக்ஸு அவ்வளோதான். இதை நல்லா நம்ம தாம்பளத்தில் கொட்டிட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 மந்த் ஆனாலும் இது இந்த உப்புமாவாக இருக்கட்டும், பொங்கல் மிக்ஸாக இருக்கட்டும், நான் வந்து செய்கிற அன்னைக்கு எவ்வளோ அளவு தண்ணி விட்டு பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போடுறேங்க. கோதுமை ரவை உப்புமா மிக்ஸ் ரெடி. இதை நம்ம நல்லா ஆறின பிறகு, நல்லா ஆறணும். ஆறின பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நம்ம லைட்டு சூடோடு வச்சாலும் அந்த வேர்வை தண்ணி பட்டு அது ஒரு மாதிரி ஆகிடும். பார்த்திங்கன்னா ரவை நல்லா பொரிஞ்சிருக்கு. நம்ம இதுக்கு சுடுதண்ணியில் தான் இதை போட்டு பண்ணணும். நான் வந்து இது பண்ணுற அன்னைக்கு உங்களுக்கு அளவு சொல்கிறேங்க. நான் இதெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணலான் இருக்கிறேன். ஆனால் ஒரு 6 மாதம் கழித்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.